அண்மை செய்தி. இமாச்சலில் சட்லஜ் நதியில் கார் விபத்துக்குள்ளாகி காணாமல் போன வெற்றி துரைசாமியின் உடல் மீட்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். கதிரவன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
சென்னையின் முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி, இயக்குநரான இவர் கடந்த 4ஆம் தேதி அன்று இமாச்சல் பிரதேசத்தில் இன்னோவா காரில் சென்று கொண்டிருந்த போது அவரது வாகனமானது விபத்துக்குள்ளாகி சட்லஜ் நதியில விழுந்தது. இதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில வெற்றி மாயமானதாகவும் கடந்த 8 நாளுக்கு மேலாக அவரை தேடும் பணியில இமாச்சல் பிரதேச போலீசார் ஈடுபட்டிருந்தார்கள். கடற்படை வீரர்கள் உள்ளிட்டவர்கள் 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் தொடர்ந்து அவரை தேடும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில 9வது நாளாக இன்று.